ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றி என்பது உனது செயல்களின் இறுதியில் இல்லை, நீ செய்கின்ற செயல்களின் ஒவ்வொரு நகர்விலும் உள்ளது. விதியே உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே, உன்னை ஜெயிக்க வைக்க ஈசன் இருக்கின்றார். மிக பெரிய வெற்றிகளை அடைய வேண்டுமென்றால் இதுவரை யாரும் சென்றிடாத கடினமான பாதையில் சென்று வெற்றி பெறக்கூடிய தைரியம் ஒவ்வொருவரது உள்ளத்திலும் உருவாக வேண்டும். உங்களின் எதிர்காலத்தை கணிக்க மிக சிறந்த வழி உங்களின் எதிர்காலத்தை நீங்களே விரும்பியபடி நீங்களே உருவாக்குவதுதான். இதுவரை நிகழ்ந்தவை அனைத்திற்கும் உங்களின் கவனக்குறைவுதான் காரணம். மற்றவர்களோ அல்லது நேரம் சரியில்லை என்று சொல்வதோ இன்னும் மிக பெரிய தவறு என்பதை புரிந்து கொள். முயற்சி என்ற ஒன்றை மட்டும் நீங்கள் கைவிடாத வரை 1000 முறை தோற்றாலும் வெற்றி உங்களை நிச்சயம் கைவிடுவதில்லை. நம்பிக்கை என்பது ஒரே நாளில் உதிர்ந்துவிடும் பூவாக இருந்துவிடக்கூடாது. தினம் தினம் மலரை உருவாக்கும் செடியாக இருக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். உனக்குள் தேடல் இருந்து கொண்டு இருக்கும் வரை நீ எத்தனை முறை தோற்றாலும் நிலைத்து நின்று நினைத்ததை சாதிக்கலாம். தேடலை மட்டும் தொலைத்து விடாதே. நினைப்பதெல்லாம் நடந்து விடாதுதான், ஆனால் நீங்கள் நினைக்காமல் எதுவுமே நடக்காது என்பதுதான் உண்மை. உங்கள் எண்ணங்களை எப்போதும் நேர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வில் உயர்வான இடத்தை அடைந்தவர்கள் அனைவரும் நேர்மையான எண்ணம் கொண்டவர்கள்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். செயல்களற்ற வெறும் வெற்று வார்த்தைகள் மதிப்பற்றவை என்பதை உணருங்கள். உங்கள் செயல்கள்தான் உங்களை உயர்த்தும். தோல்வி என்பது நீ அடுத்தடுத்து செய்ய வேண்டிய காரியத்தை கவனமாக செய் என்பதற்கான எச்சரிக்கைதான். உங்கள் கனவுகள் உங்களின் அச்சங்களை விட மிக பெரியதாக இருக்கட்டும். உங்கள் செயல்கள் உங்களின் வார்த்தைகளை விட மிக சத்தமாக இருக்கட்டும். நம் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே காலம் அவ்வப்போது சிலவற்றை கொடுத்தும் சிலவற்றை திடீரென்று பறித்தும் கொள்கிறது. எது கிடைத்தாலும் எது பறிபோனாலும் எதற்கும் கவலைப்படாமல் அனைத்தையும் கடந்து சென்று கொண்டே இருங்கள். அசைக்க முடியாத மன உறுதி மட்டுமே இங்கு அனைத்தையும் சாத்தியப்படுத்துகிறது. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலன் இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நிச்சயம் அனுபவித்தாக வேண்டும். மற்றவர்களை பற்றி சிந்திக்கும் அளவுக்கு நாம் நம்மை பற்றி சிந்திப்பது கிடையாது என்பதே வருத்தத்துக்குரியது. நாம் எந்த அளவுக்கு ஒருவருக்கு தேவைப்படுகிறோமோ அதை பொறுத்தே நம் முக்கியத்துவம் அவர்களால் வரவேற்கப்படுகிறது. அவ்வப்போது அது மாறவும் செய்கிறது. எல்லோரையும் சந்தோஷப்படுத்த நினைப்பவர்தான் பெரும்பாலும் சந்தோஷமின்றி தவிக்கிறார்கள், தனிமையில் வாடுகிறார்கள்.
புத்திசாலி நபர்களுக்கு நண்பர்கள் மிக குறைவாகத்தான் இருப்பார்கள். புத்தி அதிகமாக அதிகமாக உண்மையான நட்பு வட்டம் குறைந்து கொண்டே போகும். வாழ்க்கையில் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது, அதே போலவே இழந்து கொண்டேவும் இருக்க வேண்டியிருக்கிறது. சில நேரம் அன்பையும் சில நேரம் நிம்மதியையும். வயதாகி கொண்டிருப்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். சிலருக்கு அந்த வாய்ப்பே கிடைப்பதில்லை. விளக்கம் அளித்து விளக்கம் அளித்து அன்பை வாங்கவும் கூடாது, அன்பை கொடுக்கவும் கூடாது. இரண்டிற்கும் மதிப்பு இருக்காது. மனதில் இடம் பிடிக்கும் வரைதான் வார்த்தைகளில் தேனை கொட்டுவார்கள். ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்துவிட்டால் உங்கள் புன்னகை கூட அவர்களுக்கு விஷம்தான். விடை தேடிய பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லாவற்றிலும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாததை ஒதுக்கிவிட்டு நிற்பதே. அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கு நீ மட்டுமே உலகத்தின் தலை சிறந்தவன் என்பதை மறந்து விடாதே. தோல்வி உங்களை துரத்தி கொண்டே இருப்பதற்கு காரணம் உங்களின் பயமும் தயக்கமும் தான். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி எப்போதும் உங்கள் காலடியில். நல்லவர்கள் கெட்டவர்கள் என யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாய் புரட்டி போடும் வல்லமை கொண்டது. கெட்டவை எப்போதும் தானாக நம்மை தேடி வந்து சேரும். ஆனால் நல்லவற்றை எப்போதும் நாம் தான் கேட்டு அறிய வேண்டும். அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். நேர்மை தவறாமல் வாழ்பவனை விட நேரத்திற்கு தகுந்தால் போல் வாழ்பவனே நிம்மதியாக வாழ்கின்றான். எதிர்பார்ப்புகள் மனதிற்கு பிடித்தவர்களிடம் மட்டும்தான் வரும். ஆனால் ஏனோ யாரும் அதை புரிந்து கொள்வதே இல்லை. பேச்சு திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று மனம் துடிக்கும் போது பேசாமல் இருப்பதும் தான். பிறருக்கு அறிவுரைகளை அளவோடு கொடு. ஏனெனில் அவர் சூழ்நிலைகள் வேறு, அவர் பாதைகள் வேறு. தொலைவில் இருந்து பார்க்கும்போது நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் இருந்தால்தான் நாயின் நல்ல குணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அதுபோன்றே கணிப்பது கொஞ்சம் கடினம்தான். ஞானிகளிடமும் தலை சிறந்த ஆசான்களிடமும் சரியாக கற்று தேர்ந்தாலும் உன் வாழ்க்கையில் உன் அனுபவங்கள் மட்டுமே உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும் வல்லமை கொண்டுள்ளது. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? எதிர்காலம் என்பது முக்காலத்தில் ஒரு காலம் மட்டுமல்ல. நம்மை ஏளனமாக பேசும் சிலருக்கு நம்மை நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த பொற்காலம். தகுதி இல்லாதவனிடம் விவாதிக்காதே. அவனிடம் விவாதிப்பதால் உன் தகுதி குறையும், அவன் தகுதி உயரும். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. உன்னை தேடி வரும் அளவுக்கு. பேசும் அவசியம் வந்தால் பேசிவிடு.
எதிர்க்கும் அவசியம் வந்தால் எதிர்த்துவிடு. இரண்டும் இல்லை என்றால் நீ அடிமைதான் இறுதி வரை. என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களின் உதவிக்காக காத்திருப்பதே இல்லை. உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவர்கள் அல்ல, உன்னுடைய உழைப்பும் நேரமும் தான். வார்த்தைகளை வைத்து விவாதம் செய், வதம் செய்யாதே. சில வார்த்தைகள் மரணம் வரை வதைக்கும். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறு இல்லை. கண்டும் காணாமல் போனவர்களை தேடி உன் வாழ்க்கையை நீயே வீணடித்து விடாதே. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, வாங்குபவர்க்கு அது பெரியது. எடுப்பது சிறிது என்று திருடாதே, இழப்பவர்களுக்கு அது பெரியது. உங்கள் மௌனத்தை விட உங்கள் வார்த்தைகள் சிறந்தவை என்று நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே பேசுங்கள். தேவையில்லாமல் உங்கள் வார்த்தைகளை தேவையில்லாதவர்களிடம் வீணடிக்காதீர்கள். விட்டுப்போன உறவும் கெட்டுப்போன உணவையும் தூக்கி எறிந்தால்தான் மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. நம்மை பெற்றவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம் அன்பாய் பழகு, நேர்மையாய் இரு என்பது. ஆனால் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தந்த பாடம் அன்பாய் இருந்தால் உதாசீனப்படுத்தப்படுவாய், நேர்மையாய் இருந்தால் நிராகரிக்கப்படுவாய் என்பது. அன்று கற்றதை நம்மால் மறக்க முடியவில்லை, இன்று கற்றதை நம்மால் ஏற்க முடியவில்லை. நீ தேவைப்படும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நீ தேவையில்லை என்றால் உன் சிறு தவறும் பெரிதாய் உருமாறும். நீங்கள் நீண்ட காலம் ஒருவருடன் இருக்க விரும்பினால் அளவோடு பழகுங்கள். அதீத அன்பு அதீத ஆபத்தை தரும். நீங்கள் ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் இந்த இரண்டில் ஒன்று நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். ஒன்று, வாழ்நாள் முழுவதும் அவர்கள் உங்களுடன் வருவார், அல்லது அவர்கள் கற்றுத்தந்த பாடம் உங்களுடன் வரும். உங்கள் மீது உண்மையான அக்கறை இல்லாதவர்கள் உங்களிடம் உங்கள் நலனை பற்றி விசாரித்தால் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். சிலருக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை விட நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதே முக்கியம். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உங்கள் மனமும் உடலும் சோர்வடையாமல் இருக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இப்போது செய்து கொண்டு இருப்பதுதான் உங்களுக்கு பிடித்தமான வேலை என்பதை. பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே ஒரு நாளில் உயர்ந்துவிட முடியாது என்பதை மட்டும் எப்போதும் மனதில் வைத்து செயல்படு. வாழ்க்கை மனிதனுக்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கும் இரண்டாவது வாய்ப்பு தான் நாளைய பொழுது. உங்கள் இரண்டாவது வாய்ப்பையாவது சரியாக பயன்படுத்துங்கள். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. எதுவரைக்கும் தோற்றுக்கொண்டே இருப்பாய். அனைத்து தோல்விகளுக்கும் ஒரு முடிவு உண்டு. தோல்வியும் ஒரு நாள் உன்னிடம் தோற்று போகும். இங்கே தோல்வி மட்டும் தொடர்கதையாக இருக்கப் போவதில்லை. அடுத்து இருப்பது உன் வெற்றி மட்டும்தான். உன் முயற்சியை மட்டும் நிறுத்தாமல் தன்னம்பிக்கையுடன் முன்னேறிச் செல். உனக்கு நேரும் அவமானங்கள் அனைத்தும் வெறும் அவமானங்கள் அல்ல. அது நீ மிக பெரிய அளவில் முன்னேற கடவுள் உனக்கு அளிக்கும் ஒரு வாய்ப்பு என்பதை மனதில் வை.
நீ சந்திக்கும் ஒவ்வொரு அவமானமும் உனது வெற்றியை நோக்கிய ஒரு படிக்கட்டுதான் என்பதை மறந்து விடாதே. நாம் பயணித்துக் கொண்டு இருக்கும் பாதையில் 1000 நாய்கள் நம்மை பார்த்து குரைத்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் நின்று நாம் பதில் சொல்லிக் கொண்டு இருந்தால் நாம் போக வேண்டிய பாதையை கூட மறந்தே விடுவோம். குரைப்பது நாயின் இயல்பு என்று கடந்து சென்று கொண்டே இருங்கள். அப்போதுதான் உங்கள் இலக்கை நீங்கள் விரைவாக அடைய முடியும். எந்த இலக்குகளும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கழித்து கொண்டு இருக்காதீர்கள். இலக்குகளே இல்லாத ஒருவன் திசை காட்டி இல்லாமல் பயணிக்கும் மாலுமியை போன்றவன் என்பதே உண்மை. உன் ஒவ்வொரு அனுபவத்திலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்ற செயல்முறையில் அடங்கியிருக்கிறது உன் எதிர்கால வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம். வாழ்க்கையில் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறகு எல்லாவற்றையும் நீங்களே தானாக பெற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், அதை நழுவ விடாதீர்கள். வாழ்க்கை ஒரு கடமை, அதை நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை ஒரு லட்சியம், அதை சாதித்து காட்டுங்கள். வாழ்க்கை ஒரு சோகம், அதை தாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு போராட்டம், அதை வென்று காட்டுங்கள். வாழ்க்கை ஒரு பயணம், அதை நடத்தி முடியுங்கள். வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது என்றால் நீ தோற்றுக்கொண்டே இருக்கின்றாய் என்று அர்த்தம் அல்ல. நீ தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாய் என்று அர்த்தம். சின்ன சின்ன தோல்விக்கெல்லாம் துவண்டு போய் சோர்ந்து விடாதே. மிக பெரிய வெற்றி உனக்காகவே காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு தடைகளை எதிர்த்து போராடு. சவால்களும் தடைகளும் எவ்வளவு வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டும் உறுதியாயிரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். முயற்சி செய்பவர்களுக்கு தட்டிக்கொடு, இயலாதவனுக்கு விட்டுக்கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக்கொடு, வாழ்க்கையில் வீழ்ந்தவனை தூக்கிவிடு. உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் பஞ்சமே இருக்காது. உன் இலக்கு சரியாக இருந்தால் அதற்கான வழி தானாக பிறக்கும். உன் எண்ணங்கள் சரியாக இருந்தால் உன் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். நீங்கள் செய்வது எந்த செயலாக இருந்தாலும் உங்கள் எண்ணத்தில் உறுதி இருந்தால் நீங்கள் செய்யும் எல்லா செயல்களாலும் உங்களால் வெற்றியடைய முடியும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தால் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காதீர்கள். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடையவே முடியாது. வார்த்தைகளில் பிழை இல்லாமல் எழுதிவிட முடியும். வாழ்க்கையில் பிழை இல்லாமல் வாழ்வதுதான் இயலாத காரியம். பிழைகள் நேர்ந்தாலும் திருத்திக் கொண்டு கடந்து செல்லுங்கள். செய்த பிழைகளுக்காக வருந்தி இருக்கும் காலத்தை வீணடித்து விடாதீர்கள். கடந்து போன நாட்களுக்காக கவலை கொள்ளாதீர்கள். இன்னும் கடந்து செல்ல வேண்டிய நாட்கள் நிறையவே உண்டு. அடுத்த அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள்.
மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டும் கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டும் செல்லுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை யாரும் தடுத்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். நம் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது. புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறரின் துணை தேவை. தன்னுடைய முயற்சியில் வளர்பவனுக்கு அவனுடைய தன்னம்பிக்கையே போதும். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுவே வாழ்வின் முடிவாக இருக்குமோ என்று நினைக்காதீர்கள். அது உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். கர்வம் கொள்ளும்படி மனிதனிடம் ஒன்றுமே இல்லை. பணிவு மட்டுமே ஒருவனை உயர்த்தும். கடினமான செயலின் சரியான பெயர்தான் சாதனை. சாதனையின் தவறான விளக்கம்தான் கடினம். நிகழ்காலத்தில் கவனம் கொள். எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள். எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அது நீண்ட காலம் நிலைக்காது. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை உங்கள் திறமை தீர்மானிக்கிறது. உங்கள் உற்சாகம் நீங்கள் எவ்வளவு செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. உங்கள் அணுகுமுறை நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழி சொல்லுக்கும் செவிசாய்த்தால் நல்ல காரியங்கள் எதையும் உன்னால் செய்ய முடியாது. நீ அள்ளி கொடுக்க தயாராயிரு. பிரபஞ்சம் உனக்கு வாரி இறைக்க தயாராக இருக்கிறது. நீ கொஞ்சமும் விரும்பாத துன்பமும் கஷ்டங்களும் உன்னிடம் வரும்போது நீ விரும்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன்னிடம் வந்து சேராதா என்ன? நம்பிக்கையோடு இரு. எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையையும் உழைப்பையும் முன்வைத்து செல். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ இருப்பாய். நாம் இத்தோடு நம் கதை முடிந்தது என கருதும் சமயத்தில்தான் பிரபஞ்சம் நமக்கு ஒரு பிரம்மாண்டமான தொடக்கத்தை தர காத்திருக்கிறது. நாம் தான் அதை அடையாளம் கண்டு நம்பிக்கையோடு முயற்சி செய்ய வேண்டும். பிரபஞ்சம் நல்ல சந்தர்ப்பங்களை காட்டுமே தவிர ஊட்டி விடாது என்பதை நினைவில் வையுங்கள். நடந்து முடிந்தவற்றை எண்ணி ஒருபோதும் வருந்தாதீர்கள். நடந்து முடிந்தவற்றை யாராலும் மாற்ற இயலாது. நடக்கப் போவதை சரியாக திட்டமிடுங்கள். ஏனெனில் உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில்தான் உள்ளது. கோபத்தின் உச்சகட்டம் அடுத்தவரை காயப்படுத்துவதல்ல, அமைதியாக கடந்து செல்வதே. நீங்கள் தவறு செய்திருந்தால் அதை ஏற்க தயங்காதீர்கள். நீங்கள் செய்யாத தவறை எதிர்க்கவும் தயங்காதீர்கள். சூழ்நிலை 1000 கதவுகளை மூடினாலும் உன் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கிவிடாதே, தொடர்ந்து முயற்சி செய். அழகான நாட்கள் எப்போதும் அமைந்து விடாதுதான். ஆனால் அமையும் நாட்களை அழகாக மாற்ற நம்மால் முடியும். அன்பு என்பது காற்று மாதிரி. அது இருப்பது நமது கண்களுக்கு தெரியாது. ஆனால் அது இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. நமக்கு ஓர் கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என்று சொல்லும் உறவு கிடைத்தால் அந்த உறவு கடவுள் தந்த வரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட எல்லோரும் ஜெயிப்பதில்லை.
அந்த எண்ணத்தில் வலிமை கொண்டவர்கள் மட்டுமே ஜெயிக்கிறார்கள். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் அடுத்து என்ன செய்யலாம் என்று பாருங்கள். அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காதீர்கள். சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான்.